என்ன சாத்தான் என்ன பண்ணா, ஆதாமின் வாயை அவன் கட்டுனதுனால மிகப்பெரிய சாபத்துக்குள்ளதாய் மாறினான். அதே ஆண்டவர் சபதம் எடுத்தார். அதே சிலுவையில, அதே மரத்துல அவரை ஏற்றுக்கொண்ட அந்த கள்ளங்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, இன்று நீ என் கூட எங்க இருப்ப? பரதீசில. வாயில உள்ள மாற்றத்தை பாருங்க. நிச்சயமாக அந்த கள்ளன் எவ்வளவு அழகா பேசுறா பாருங்க. ஐயா, நாங்கெல்லாம் இதுக்கு நியாயமான காரணத்துக்காக அடிக்கப்படுகிறோம், நியாயம்தான். ஆனா நீங்க ஒரு பாவம் செய்யல, ஒரு குற்றம் செய்யல, ஆனாலும் அந்த ஆண்டவரே என்ன மன்னிங்க, பரதேசியில வரும்போது என்ன என்ன செய்யுங்க, நினைத்திருங்கள். ஒருத்தர் சொல்றார், இன்னொருத்தர் என்ன சொல்றார், சபிக்கிறார். வாய் வாய் திறந்து சொல்லுங்க, என் வாய், என் வாயில தான் என்ன இருக்கு? அதிகாரம் இருக்கு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒரே மூன்று சிலுவைகள், இந்த பக்கம் ஒருத்தர்.